vavuniya மாவட்டம் thekkawatta பகுதியில் விடுதியொன்றில் போலீசார் மேற்கொண்ட விசேட சோதனையின் போது விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக நான்கு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். vavuniya தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் போலீசார் இரவு நேர விசேட கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது thekkawatta பகுதியில் உள்ள விடுதியொன்றில் சோதனை செய்தபோது அங்கு முறையான அனுமதியின்றி விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக நான்கு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் vavuniya மற்றும் காலி ஆகிய இடங்களை சேர்ந்தவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இவர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை கொழும்பில் உள்ள தமிழ் வர்த்தகர் ஒருவரின் வீட்டிற்கு பணிப்பெண்ணாக வந்த பெண் ஒருவர் இருபது நிமிடங்களுக்குள் இருபது லட்சம் பெறுமதியான தங்கத்தினை திருடிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு திருடப்பட்ட தங்கப் பொருட்களில் சங்கிலி, மோதிரங்கள், காதணிகள், வளையல்கள் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் உள்ள வர்த்தகர் ஒருவர் பணிப்பெண் தேவை என்று தமிழ் பத்திரிகை ஒன்றில் விளம்பரம் செய்திருந்தார். தொழிலதிபரின் தொலைபேசி எண்ணுடன் வெளியான விளம்பரத்திற்கு அமைய குறித்த பெண் வர்த்தகரின் வீட்டிற்கு வந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்ட குறித்த விளம்பரத்திற்கு அமைய பதினைந்தாம் தேதி கையடக்க தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பெடுத்த பெண் தான் களுத்துறையைச் சேர்ந்தவர் என்றும் மாதச் சம்பளம் எவ்வளவு தருவீர்கள் என்றும் வினவியுள்ளார். அதற்கமைய சில மணி நேரங்களில் புறக்கோட்டைக்கு தாம் வந்துவிட்டதாகவும் பணியாற்றுவதற்காக வீட்டிற்கு வருவதாகவும் உறுதியளித்துள்ளார். அதன்படி சில நிமிடங்களில் அந்த பெண் முச்சக்கர வண்டியில் வர்த்தகரின் வீட்டிற்கு வந்துள்ளார். இதன்போது அந்த முச்சக்கர வண்டிக்காக வர்த்தகரிடமிருந்து நூற்றி ஐம்பது ரூபாவை பெற்றுள்ளார். அத்துடன் சாப்பிடாததால் பசியாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். அதற்கமைய குறித்த வீட்டில் இருந்த வயோதிப பெண் தேநீர் தயாரித்துவிட்டு பார்த்தபோது வீட்டிற்கு வந்த பணிப்பெண்ணை காணவில்லை. இதனையடுத்து மூன்று மாடி வீட்டில் முழுமையாக தேடிய போதும் அவரை காணாததால் அறைக்கு சென்று பார்த்தபோது நகை பொதி காணாமல் போயுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து வீட்டு பணிப்பெண்ணாக வந்த சீலாவதி என்ற பெண் இருபது நிமிடங்களில் தனது அறையின் மேசையில் இருந்த தங்கப் பொருட்களை திருடிச் சென்றுள்ளதாக வர்த்தகர் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.